ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா, இது திங்கட்கிழமை அன்றைக்கி எழுந்து எடுத்தது. அன்றைக்கி காலையில் சமையல் வேலை, கிச்சன் வேலையெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறமா வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். நேற்று நைட்டு சந்திர கிரகணம் வர இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி காலையில் வீடு ஃபுல்லாக வந்து மாவு போட்டுட்டு குளிச்சுட்டு பசங்களெல்லாம் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு கோயிலுக்கு போய்ட்டு விளக்கு போட்டு வரணும். காலையில் கிச்சன் வேலையை முடிச்சுட்டு இந்த மாவு போடுற வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா வெளியில் வறண்டா கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வண்டியை வந்து கழுவ வேண்டியது இருக்குது. இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணணும். கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான் இன்றைக்கி கொஞ்சம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் காலையில் ரொம்ப சிம்பிளாக சமையல் வேலையை வந்து முடிச்சுக்கிட்டேன். பசங்களுக்கு லஞ்சுக்கு வந்து புளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் வந்து பண்ணியிருந்தேன். சாப்பிட்றதுக்கு வந்து தோசை தான். சட்னி வந்து அரைக்கல, நேற்று சிக்கன் குழம்பு வச்சது கொஞ்சம் இருந்தது, அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. நீ ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து காலை டைமில் கொஞ்சம் பரபரப்பாக வந்து வேலை செய்யணும்னு இல்லைங்க, கொஞ்சம் ஃப்ரீ தான் எனக்கு. ஏன்னு பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு அவங்களுக்கு ஆஃபீஸில் தான் வந்து லஞ்சு. ஒரு வாரத்துக்கு எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ தாங்க, வேலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ அவங்க ஆஃபீஸ்க்கு லஞ்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த சாம்பார் பொரியல் ஏதாவது ஒன்று வந்து பண்ணிவிடுவேன். அதே பசங்களுக்கு வந்து கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். ஆனால் பசங்க வந்து இந்த சாம்பார் கூட்டு கார குழம்பு இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு விரும்ப மாட்டாங்க. செய்கிறதுனால கொடுத்து அனுப்பிச்சிடுவேன், வேறு வழி இல்லாமல் தான் சாப்பிட்டு வருவாங்க. இந்த ஒரு வாரத்துக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாரி இந்த வெரைட்டி ரைஸு, இந்த டிஃபன் ஐட்டம் அதுமாரி தான் வந்து செஞ்சு கொடுக்கலான்ட்டு நினச்சிட்ருக்கேன். காலை டைமில் மேக்ஸிமம் வந்து டிஃபன் வந்து இருக்கும், பசங்களுக்கு மட்டும்தானே அப்படிங்கிறதுனால ரொம்ப சிம்பிளான வந்து வெரைட்டி ரைஸ் மாரி வந்து செஞ்சு கொடுத்துருவேன். காலையில் கொஞ்சம் டென்ஷன் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து இல்லைங்க. நான் பார்த்தீங்கன்னா கிச்சன் வேலையை முடிச்சுட்டு வீட்டில் மாப்பிள்ளை வந்து போட்டு விட்டுட்டு நான் குளிச்சுட்டு பசங்களை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நீ கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இட்லி பொடி வச்சு அவங்க வந்து தோசை சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. பசங்களுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டு அதுங்களும் வந்து சாப்பிட்டுடுச்சிங்க.
என்னது?
இது உங்களுக்கு பண்ண தெரியுமா?
எனக்கு அது வராதே, நீ தான் அழகாக பண்ணுறியே.
ட்ரை பண்ணி பாருங்க.
என்னடா அது?
ஆஹா, அப்படி இல்லை.
ம், என்ன?
இந்த மாதிரி கழிச்சிட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணு.
சரி, நீயே பண்ணு. தம்பி, டைம் ஆயிடுச்சு, மணி எட்டே கால் ஆகுது. வாயை துடைக்கணும். காஃபி குடிச்சிட்டு அப்படியே வச்சுக்காத. அம்மா கிச்சன் வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன்.
மாஸ்க் போட்டா லேட்டாக பண்ணு ஸ்கூலுக்கு.
அவள் ஏதாவது பண்ணுவா, அவள் அவள் இஷ்டத்துக்கு. அம்மா ஷூ உதறி தரையிரு.
பசங்களை ஸ்கூல் விட்டுட்டு எப்போதுமே வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேங்க. ஒரு நாள் வந்து போகலைன்னா என்னமோ ஒரு மாதிரியா கஷ்டமாக இருக்கும் எனக்கு, ஒரு மாதிரி உறுத்தலாகவே இருக்கும். எப்போதுமே வந்து கோயிலுக்கு வந்து ஒரு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தால் தாங்க நம்மளுக்கு நிம்மதியாக இருக்குது. அந்த டே ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா போகுது நமக்கு. கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததுமே மேலே ஏறுறதுக்கு முன்னாடி இந்த பக்கெட்டும் இந்த ஓஸும் வந்து கழட்டிகிட்டு இருந்தேன். மேலே எடுத்துகிட்டு போய் வறண்டா வந்து கழுவி விடணும். நம்மளுக்கு வறண்டாவில் வந்து டேப் எதுவும் வந்து கிடையாது. இந்த ஓஸு கிச்சனில் இருக்கிற டேப்பில் வந்து கனெக்ட் பண்ணி தான் வந்து அது மூலிமா தான் வந்து நம்ம தண்ணி வச்சு வெளியில் வந்து கழுவி விடணும்.
கீழ் வீட்டில் வந்து ஆள் இல்லைங்க, ஊருக்கு போயிருக்கிறாங்க. அவங்க இல்லாத டைமில் தான் பெரும்பாலும் நான் வறண்டாலாம் வந்து கழுவி விடுவேன். ஏன்னு பார்த்திங்கன்னா வறண்டா கழுவி விடுற தண்ணி ஃபுல்லாக வந்து அவங்க வீட்டு வாசலுக்கு நேராக தான் வந்து அந்த தண்ணி வந்து ஊற்றும். அதனாலே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நான் அவங்க என்றைக்கு கழுவி விடுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் கழுவி விடுவேன். அப்படி இல்லைன்னா வந்து நான் வெறும் மாப்பு மாப்பு மட்டும் வந்து போட்டு விட்டுடுவேன். இப்போ அவங்க இல்லைங்கிறதுனால இப்போ நான் வறண்டா ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி வர கழுவி விடணும். ஏன்னா செடி வைக்கிறங்கிற பேரில் வந்து அந்த இடத்தையே வந்து நான் ரொம்ப நாசி பண்ணிட்டேன். அந்த இடம் ஃபுல்லாக ரொம்ப அந்த செம்மண் கலரில் வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அது இல்லாமல் அந்த செப்பல் ஸ்டாண்டு வந்து ரொம்ப நாளாக வந்து நான் கழுவணும், செப்பல்லாம் வந்து நல்லா அலசி போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, பார்க்கவே அசிங்கமாக இருக்குது. சரி இன்றைக்கி வந்து நான் இந்த வேலையை வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு நேற்றே வந்து பிளான் பண்ணிட்டேன். இந்த செடி வச்சுருக்கிற இடம் செப்பல் ஸ்டாண்டை தவிர மற்றபடி எல்லாத்தையும் வந்து நல்லா பெருக்கி விட்டுட்டு வந்து மாவு போடுறது கழுவி விடுறது வந்து பண்ணுவேன். டெய்லியும் தண்ணி ஊற்றும் போது இப்போ நானும் ஊற்றுவேன், பசங்களும் வந்து ஊற்றுவாங்க. கொஞ்சம் வந்து ஃபோர்ஸாக ஊற்றிட்டாங்கன்னா அந்த செம்மண்லாம் கீழே வந்து அப்படியே தண்ணியில் கரைச்சிட்டு ஓடியாந்துடும், பார்க்க அசிங்கமாக இருக்கும். அது இன்றைக்கி கழுவலாம் நாளைக்கு கழுவலான்ட்டு அப்படியே வந்து ஓடிடுச்சிங்க. என்னன்னு தெரியல, இப்போ கொஞ்சம் நாளாகவே எந்த ஒரு வேலை செய்யணுன்னாலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் அலுப்பு கொடுக்குது. அது அப்படியே வந்து அப்படி இன்றைக்கி நாளைக்குன்னு தள்ளி விட்டுட்டு அப்புறம் என்றைக்கு டக்குன்னு தோணுதோ டக்குன்னு செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக கடகடன்னு செஞ்சு முடிச்சிடுவேன். பசங்களை விட்டுட்டு வந்த உடனே இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் வெய்ய வந்துடும். நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டோம்னா வெயிலில் நல்லா வந்து காஞ்சிரும். வந்து சாப்பிட்டுட்டு பொறுமையாக இந்த வேலையை வந்து செய்யணுன்னா வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் வந்து அலுப்பு கொடுத்துரும், செய்ய முடியாது. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து வேலையும் செய்ய முடியாது, தான் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த வேலையை வந்து அதை வெய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வேலையை முடிச்சிடலான்ட்டு கடகடன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த செடி வச்சுருக்கிற இடம்லாம் அந்த மணி பிளான்ட்டும் அந்த வெத்தலை கொடி மட்டும் வந்து வச்சுட்டு மற்றதெல்லாம் எதுவும் எதுவும் இல்லை, எம்டியாக தான் இருக்குது. எல்லாம் வச்சதெல்லாம் வந்து செத்து போச்சுங்க. சரிம்மா எதுக்கு வேஸ்ட்டுங்க இடத்த அடைச்சிக்கிட்டு இது கொண்டு போய் திருப்பி பழையபடி மாடியில் கொண்டு வச்சிட போகிறேன். வச்சுட்டு அந்த இடத்த வந்து நல்லா துணி பவுட்ரு போட்டு நல்லா அந்த ஸ்க்ரப்லாம் வச்சு நல்லா தேய்ச்சி வந்து கழுவி விடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் அலுப்பு பார்க்காம இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணாதாங்க வீடு வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நம்மளுடைய வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்தமாரி சின்ன சின்ன வேலைகள் அப்பப்போ வந்து செஞ்சிட்ருக்க வேண்டியதாக தான் இருக்குது. எப்போதுமே இந்த வெளியில் வறண்டா கழுவும் போது இந்த கிச்சன் சைடு இருக்கிற அந்த ஜன்னல், ஹால் சைடு இருக்கிற அந்த சிங்கிள் ஜன்னல், அந்த சைடு படிக்கட்டுக்கிட்டு இருக்க ஜன்னல் எல்லாமே நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுடுவேன். வெளியில் இங்கே ஒரு டேப் இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படியே இங்கேயே தண்ணி பிடிச்சி கழுவி விட்டுடலாம். அதுதான் வைக்காமல் விட்டுட்டாங்க. திருப்பி வைங்கன்னு சொன்னாலும் வந்து க வைக்க மாட்டேங்கிறாங்க. அது அப்புறம் திருப்பி அந்த கீழே வந்து ஓசை எடுத்துகிட்டு வந்து தான் அதுமாரி தான் வந்து கழுவி விட்டுட்டு இருக்கேன். அப்புறம் இந்த செப்பல் ஸ்டாண்ட் வந்து பிளாஸ்டிக் தாங்க, தனித்தனியாக வந்து நம்ம கழட்டிட்டு திருப்பி வந்து செட் பண்ணலாம். அதை மாதிரி கழட்டி கொண்டு போய் மேலே கொண்டு போய் வச்சுட்டு ஒரேடியாக அங்கே மேலே உட்காந்தபடி வந்து கழுவிக்கலான்ட்டு தான் அதை கழட்டிகிட்டு இருந்தேன். அதை நல்லா தேய்ச்சி கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சாயங்காலமாக போல் தான் வந்து திருப்பி செட் பண்ணி செப்பலெல்லாம் வந்து அடுக்கணும். கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே வந்து எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. டைமிங் வச்சுப்பேங்க, இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே தான் முடிக்கணும்னு சொல்லிட்டு. ஒரு வீட்டுக்கு வந்ததுமே ஒரு எட்டே முக்கால் போல் ஆச்சு. கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணேன்னா க ஒரு பத்து மணி போலெல்லாம் கடகடன்னு வேலையை ஒரு ஒன் ஹவர்க்குள்ளேயே வேலையை முடிச்சுட்டேன். அதாவது வெளியில் கழுவி விட்டது, படி படிக்கட்டு வந்து கழுவுனது, வண்டி கழுவுறதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் கடகடன்னு அந்த ஒன் ஹவர்லேயே வந்து முடிச்சிட்டேன்.
இந்த துணி பவுட்ரு கொஞ்சம் தாங்க வந்து போட்டேன். இருந்தாலும் நுரை நிறைய வந்துக்கிட்டே இருந்தது. நல்லா வந்து தண்ணி ஊற்றி ஊற்றி அடித்து அடித்து நல்லா தேய்ச்சி தான் கழுவி விட்டேன். எனக்கு இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. வந்து படிக்கட்டு வந்து கழுவி விடணும். மழையும் வந்து பெய்யும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேங்க. மழை பெஞ்சிட்டுனா எனக்கு அந்த படிக்கட்டு கழுவுற வேலை வந்து இருக்காது. மழையும் வந்து பெய்யல. சரி வேறு வழியில் இன்றைக்கி கழுவி விட்டுறலாமேன்ட்டு கழுவி விட்டுட்டேன். மணி பிளான்ட்டு வெத்தலை கொடி மட்டும் இங்கே வச்சுட்டு மீதி இந்த ஒன்று ரெண்டு சட்டிலாம் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதெல்லாம் கொண்டு போய் திருப்பி மேலே மாடியிலே வச்சுட்டேன். இந்த செப்பல் ஸ்டாண்டு இல்லாமல் இருக்கிறதும் என்னமோ வறண்டாவே ரொம்ப ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்தது. நல்லா கழுவி விட்டதுக்கு அதுக்கப்புறமா நல்லா இருந்தது. இந்த இன்னும் காஞ்சதுக்கப்புறம் இன்னும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அப்புறம் படிக்கட்டு எல்லாமே நல்லா வந்து தேய்ச்சி கழுவி விட்டுட்டு மேலே வந்து இந்த செப்பல் ஸ்டாண்டு மட்டும் கொஞ்சம் நல்லா தேய்ச்சி கழுவுனாங்க. இந்த செப்பல் வந்து கழுவுறதுக்குள்ளே உண்மையிலே முடியலைங்க. செம்ம வெய்ய காட்டு காட்டுன்னு காட்டுது. கேராகவே வர ஆரம்பிச்சிச்சு. நான் சும்மா அதை அலசி மட்டும் தண்ணியில் அப்படியே நனைச்சி நனைச்சி அலசி கொண்டு வந்து காய வச்சுட்டேன். ஏன்னா ஃபுல்லாக டஸ்ட்டாக பார்க்கவே அசிங்கமாக இருந்தது.
அது மட்டும் சும்மா கடமைக்கு அலசி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த துணி வந்து எப்போதுமே மேக்ஸிமம் துணி மேலே மடித்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். அடிக்கிற வெயிலுக்கு இப்போ வேலை செஞ்சதுக்கு அதுக்கும் வந்து மடிக்கிற மாரிலாம் வந்து இல்லை. துணியை மட்டும் எடுத்துகிட்டு கொண்டு வந்து ரூமில் போட்டுட்டேன். அது மாதிரி எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தான் வந்து அதை மடிப்பேன். அந்த வேலையெல்லாம் முடிஞ்ச கையோடவே கீழே இறங்கி வந்துட்டேங்க. வண்டி வந்து கழுவணும், கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் ஆகுது. மாதத்தில் இப்போ ரெண்டு தடவையாவது கழுவுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு போய் வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு டேம் இருக்குது. அந்த டேமில் வந்து இப்போ டெய்லி வந்து மண் லோடு வந்து எடுக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு நூறு லோடாவது வந்து லாரி போகும். நான் கம்மியாக தான் சொல்கிறேன், அதோட தாண்டி தான் வந்து எடுப்பாங்களே இருக்கு. நம்ம அந்த வழியில் தான் போயிட்டு போயிட்டு வர்றாங்கிறதுனால ஒரே புழுதி. அதுக்கப்புறம் வந்து அந்த புழுதி பறக்காம வரதுக்காக தண்ணி வேறு அப்பப்போ அடித்து வர்றதுனால அந்த சேறில் போயிட்டு போயிட்டு வர்றது. வண்டி ரொம்ப நாஸ்தியாகிடுச்சிங்க. அது கழுவுனா தான் வந்து நல்லாயிருக்கும். அதாவது இந்த முடிகிற வரைக்கும் போது மாதத்துக்கு ரெண்டு தடவையாவது வந்து கழுவி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. வண்டி கழுவுற வேலை இருக்குங்கிறதுனால நான் காலையில் கோலம் போட வரும்போது நான் வெ வெளியில் செடிக்கெலாம் வந்து மரத்துக்கெலாம் தண்ணி விடலை. சரி ஒரு அடி வண்டி கழுவும் போது ஒரு அடி அப்போ மோட்ரு போட்டு தண்ணி விட்டுக்கலான்ட்டு இப்போ தான் வந்து அது பண்ணிகிட்டு இருந்தேன். கடகடன்னு வண்டியை கழுவிட்டு அதுக்கப்புறமா மேலே போய் இன்னொரு வாட்டி ஒரு தடவை ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். வண்டி கழுவுற வேலை மட்டும் கிடையாதுங்க. இங்கே ஃபுல்லாகவே வந்து அவங்க கீழ் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து நல்லா பெருக்கி விட்டு வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது அந்த நல்லா தண்ணி ஊற்றி அடித்து நல்லா கழுவி விட்ட மாரி வச்சுருப்பாங்க. பார்க்க நல்லாயிருக்கும். அவங்களும் வீட்டை நல்லா சுத்தமாக வச்சுருப்பாங்க. அவங்களும் ஊரில் இல்லை, எப்படியும் வந்து இன்றைக்கி இல்லை நாளைக்கு வந்துடுவாங்க. மேலே வந்து நம்ம வறண்டா கழுவிட்டு தண்ணி வரை கீழே அவங்க வீட்டு வாசலுக்கு நேராக தான் வந்து ஊற்றிருக்குது. அதுவும் மண்ணாக மண்ணாக இருக்குது. அது எல்லாமே நல்லா ஃபுல்லாக அந்த வெளியில் வந்து போர்ட்டிக்கோ ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அடித்து கழுவி விடணும். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அப்புறம் நிறைய சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ரெசிபி அப்புறம் நிறைய வந்து ரெசிபி வீடியோலாம் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மினி விலாக் வந்து மியூசிக் சாங்ஸ் வந்து போடாதீங்க, நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுறேன். எனக்கு வந்து அந்த மினி விலாக் வந்து அந்த ஒன் மினிட்குள்ளே போடுற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அது சாங்ஸ் போட்டு பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால தான் நான் அதுமாரி வந்து ஷேர் பண்ணுறேன். மற்றபடி நீங்கள் கேட்ட மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து இந்த ஹேர் ஃபால் பற்றி நான் சொல்லியிருக்கும் போது ஒரு சிஸ்டர் வந்து அவங்க ஒரு ஹேர் ஆயில் வந்து வாங்கியிருந்தாங்க. அது யூஸ் பண்ணதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு, அது நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள், நான் வந்து அதை வாட்ஸ்அப் நம்பர் தரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் ஒவ்வொரு தடையும் வந்து அவங்க ஒவ்வொரு விலாக்லேயும் வந்து நீங்கள் வாங்கிட்டீங்களா, யூஸ் பண்ணி பார்த்தீங்களா, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி வந்து கேட்குறீங்க. உண்மையிலேயே ஒரு நாலஞ்சு தடையாவது நீங்கள் வந்து கேட்டுட்டீங்க. நீங்கள் ஒவ்வொரு தடையும் நீங்கள் கமெண்ட் பண்ணும் போது நீங்கள் அந்த நம்பர் ஷேர் பண்ணுறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு அது ரிசீவே ஆகலை. நீங்கள் கமெண்ட் பண்ண அந்த விலாக்லலாம் நான் போய் திருப்பியும் போய் செக் பண்ணி பார்த்துட்டேன். நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பரே எனக்கு ஷேர் பண்ணது வந்து எனக்கு வரல. அதனால் என்னால் அதை வந்து வாங்குறதுக்கு முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. நானே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஆயில் ப்ரிப்ரேஷன் பண்ணலான்னு நினச்சிட்ருக்கிறேன். லாஸ்ட் மந்த்தே வந்து பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், பண்ணலை. சரி இந்த மந்த்தாவது வந்து கண்டிப்பாக பண்ணலான்னு தான் நினச்சிட்ருக்கேன்.
அது ஒரு வாட்டி நான் அது நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணுற எண்ணெயை வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுலேயும் சரி வரலன்னா நான் கண்டிப்பாக நீங்கள் உங்கள்கிட்ட வந்து நான் நம்பர் கேட்குறேன், இப்போ சொல்லுங்கள். இந்த வண்டி கழுவுறது, இந்த வராண்டா கழுவுறதுக்குலாம் எங்கள் வெற்றிக்குட்டி கொஞ்சம் ஆசைப்படுவாங்க அந்த தண்ணியில் விளையாடுறதுக்கு. இன்றைக்கி அவன் இல்லாமல் இந்த வேலை செய்கிறது எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்தது. அவன் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸும் பண்ணுவான், டென்ஷனும் ஆக்குவான். இருந்தாலும் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இந்த வண்டி கழுவுறதெல்லாம் வந்து பண்ணிவிடுவேன். அப்படியே அவனையும் அங்கேயே குளிப்பாட்டிடுவேன், குளிக்கிறதுக்கு ஆசைப்படுவான். இன்றைக்கி அவன் இல்லாமல் அந்த வேலையை பண்ணுறது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. அதனால் ஈவினிங் வந்து நான் வண்டி கழுவுனது தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவான், நான் இல்லாமல் ஏன் கழுவுனீங்கன்னு சொல்லி கேட்பான். பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு பகல் டைமில் ஒன்று, காலையில் அப்படி இல்லைன்னா மதிய டைம்லலாம் வந்து நான் வாரத்தில் ஒரு மூணு நாள் கண்டிப்பாக ஒரு மூணு நாளாவது ஏதாவது ஒரு க்ளீனிங் வேலை வந்து பண்ணிகிட்ருப்பேங்க. அப்படி இன்றைக்கி வந்து க்ளீனிங் பண்ணது இன்றைக்கி இதுதான் இதுதான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபுல்லாக கழுவி விட்டதுக்கப்புறமே பார்க்கவே நல்லா இருக்குங்க. இன்னமும் நல்லா வெயிலில் நல்லா காய்ச்சதுக்கப்புறமும் ஈவினிங் டைம்லலாம் பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதுக்கப்புறமும் வந்து ஈவினிங் போல் வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அதை நாளைக்கு வ்ளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த vlog இன்றைக்கி இதோட வந்து முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.